ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஆறாவது உறுப்பின் ஆறு மடங்கும் ஏழாவது உறுப்பின் ஏழு மடங்கும் அக்கூட்டுத்தொடர் வரிசையின் பதிமூன்றாவது உறுப்பு என்ன வரும்னு கேட்குறாங்க. ஓகே பாருங்க, கூட்டுத்தொடர் வரிசை, கூட்டுத்தொடர்ல என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. ஸோ என்ன formula? T N equal to A plus N minus one into D. Okay, இதுதான் என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. ஸோ அது மாதிரி ஆறாவது உறுப்பு கண்டுபிடிப்போம். ஆறாவது உறுப்பு எனக்கு என்ன வரும்? அப்போ ஆறுனது என்னோட மதிப்பு ஆறு, அப்படித்தானே? அப்போ டி ஆறு equal to A plus N மதிப்பு ஆறு போட்டோம்னா ஆறு ஒன்று போச்சுன்னா அஞ்சா, அப்போ ஐந்து டி. அதே மாதிரி ஏழாவது உறுப்பு, ஏழாவது உறுப்பு என்ன வரும்? T seven equal to A plus six D. Okay, அதே மாதிரி பதிமூணாவது உறுப்பு டி பதிமூணு ஏ பிளஸ் பன்னெண்டு டி. ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் எல்லாமே எழுதியாச்சு. ஓகே, அப்போ ஆறாவது உறுப்பு சொன்னாங்க, ஆறாவது உறுப்பு எப்படி வரும், ஏழாவது உறுப்பு எப்படி வரும், பதிமூணாவது உறுப்பு எப்படி வரும் போட்டாச்சு. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஆறாவது உறுப்பின் ஆறு மடங்கு, அதாவது ஆறாவது உறுப்பில் ஆறு மடங்கு, அப்போ ஆறால பெருக்கணும். அடுத்து ஏழாவது உறுப்பின் ஏழு மடங்கு. ஓகேவா? என்ன சொன்னாங்க? சமம்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்போ பதிமூணாவது உறுப்பு என்ன கேட்குறாங்க? அந்த பதிமூணாவது உறுப்பு என்ன வரும்? A plus twelve D. So அப்போ இதுக்கான ஆன்சர் எனக்கு என்ன வரும்னு தான் கேட்குறாங்க. ஏ பிளஸ் டுவெல் டி எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? இது ஆறு மடங்கையும் இது ஏழு மடங்கு ஆக்கி என்ன பண்ணணும்? சமப்படுத்தணும். அப்போ சமப்படுத்தலாம். ஆறாவது உறுப்பு ஆறால பெருக்கும். அப்போ ஆறு ஏ பிளஸ் ஃபைவ் டி. அடுத்து ஏழாவது உறுப்பு ஏழாவது பெருக்கணுமா? அப்போ ஏழு ஏ பிளஸ் சிக்ஸ் டி. ஸோ ரெண்டுமே சமப்படுத்தணும். ஓகே பாருங்க, ஆறாவது சொல்ல பிறகுனா ஆறு ஏ பிளஸ் முப்பது டி, ஏழாவது சொல்ல பிறகுனா ஏழு ஏ பிளஸ் நாற்பத்தி ரெண்டு டி. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? ஏ டி எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துருங்க. ஏ எங்க கொண்டு போயிட்டோம்னா ஆறு ஏண்டு போச்சுன்னா மைனஸ் ஆறு எப்போ வரும்? வெறும் ஏ. ஓகே, ஏழு ஏழு ஆறு ஏ போச்சுன்னா ஒரு ஏ. அடுத்து நாற்பத்தி ரெண்டு முப்பது கழிச்சோம்னா ப்ளஸ் பன்னெண்டு டி. ஸோ இப்போ முன்னாடி இந்த பக்கம் என்ன இருக்கும்? ஜீரோ தான் இருக்கும். ஓகே, இப்போ பாருங்க, நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ பிளஸ் டுவெல் டி தான் கண்டுபிடிக்கணும். இங்கே அதாவது ஒரு ஏ பிளஸ் டுவெல் டி தான் வரும். இது மதிப்பு எவ்வளோ? ஜீரோ. அப்போ ஆன்சர் என்ன வரும்? ஜீரோ தான் வரும். Answer option A. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாலே என்ன ஆன்சர்னா ஜீரோ தான் மேக்ஸிமம் வரும். ஸோ இது ஒரு ரிப்பீட்டட் ஒரு கொஸ்டின். ஸோ இதுக்கு முன்னாடி கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வேற உறுப்பு வச்சு பேஸ் பண்ணி இருந்தாங்க. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சமமான உறுப்பு வச்சு பேஸ் பண்ணி கேட்குறாங்க, அவ்வளோதான்.